மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். தமிழக மீனவர்கள் கட்சி சார்பாக முட்டத்தில் ஆலோசனைக் கூட்டம் தலைவர் ஆண்டனி தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழக மீனவர்கள் கட்சி சார்பாக முட்டத்தில் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைவர் ஆண்டனி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை உள்ள பல்வேறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த தமிழக மீனவர்கள் கட்சி உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். மேலும் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற தமிழக மீனவர்கள் கட்சி சார்பாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆழ்கடலில் இயற்கை எரிவாயு திட்டம், கடலில் காற்றாலை திட்டம், கப்பல் விபத்தால் கடலும் நிலமும் அழிவு, கடலுக்குள் கனிம மணல் அகழ்வு, குமரி மாவட்டத்தில் அணு கனிம சுரங்கம் அமைக்கும் திட்டம், இயற்கையை அழிக்கும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அழிவு திட்டத்தை கைவிடக் கேட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் விசைப்படகு மற்றும் வள்ளம் ஆய்வு மானியம் கொடுப்பது பற்றி ஒரு வருடத்தில் மூன்று வருடமாக மாற்றி தர வேண்டும், மானிய மண்ணெண்ணெய் முன்னூறு லிட்டரிலிருந்து ஐநூறு லிட்டராக மாற்றி தர வேண்டும் போன்ற திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற தமிழக மீனவர்கள் கட்சி ஆலோசனைக் கூட்டத்தில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் நாராயணகுமார். நன்றி.
எத்தனை மீனவ மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இது எல்லாத்தையும் முன்னெடுத்துட்டு இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு. பத்து சுத்து முடிஞ்சாச்சு. இது மாநில அரசும் உடந்தையாக இருந்து வழி நடத்திட்டு இருக்கு. நமக்கு எந்த அளவில் நமக்கு போராடி ஜெயிக்க முடியுமோ, நம்ம மக்களை மீட்டெடுத்து கொண்டு வர முடியுமோ, எல்லாரும் ஒற்றுமையோட பாடுபட்டால் நம்ம வருங்காலத்தில் வந்து நமக்கு ஒரு வெற்றியை காண முடியும். இது என்னுடைய கருத்து. இதில் மற்ற கருத்துக்கள் இருந்தாலும் தெரிவிக்கப்படுத்தலாம்.